தேசிய கணித தினம். ஸ்ரீனிவாச ராமானுஜனின் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 22 அன்று தேசிய கணித தினம் NMD கொண்டாடப்படுகிறது. ராமானுஜனின் 125வது பிறந்த நாளில் 2012ஆம் ஆண்டில் அப்போதைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கால் தேசிய கணித தினம் அறிவிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டின் கருப்பொருள் புதுமைகளை இணைத்தல். ஸ்ரீனிவாச ராமானுஜன். இவர் டிசம்பர் 1887 22 அன்று தமிழ்நாட்டின் ஈரோட்டில் பிறந்தார். 1903ஆம் ஆண்டில் அவர் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்திற்கான உதவித்தொகையை பெற்றார். ஆனால் அடுத்த ஆண்டு கணிதத்தை தேடுவதில் மற்ற அனைத்து பாடங்களையும் புறக்கணித்ததால் அதை இழந்தார். 1911ஆம் ஆண்டில் ராமானுஜன் தனது முதல் கட்டுரையை இந்திய கணித சங்கத்தின் இதழில் வெளியிட்டார். 1913ஆம் ஆண்டில் அவர் பிரிட்டிஷ் கணிதவியலாளர் காட்ஃப்ரே எச். ஹார்டியுடன் ஒரு கடிதத்தை தொடங்கினார். இது மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் சிறப்பு உதவித்தொகைக்கும் கேம்பிரிட்ஜ் டிரினிட்டி கல்லூரியின் மானியத்திற்கும் வழிவகுத்தது. 1918இல் லண்டன் ராயல் சொசைட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரிட்டனின் ராயல் சொசைட்டியின் இளைய உறுப்பினர்களில் ஒருவராகவும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் டிரினிட்டி கல்லூரியின் ஃபெலோவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியராகவும் ராமானுஜன் இருந்தார். கணிதம் தொடர்பான பங்களிப்புகள். சூத்திரங்கள் மற்றும் சமன்பாடுகள். சமன்பாடுகள் மற்றும் அடையாளங்களைக் கொண்ட சுமார் 3900 முடிவுகளை ராமானுஜன் தொகுத்தார். பை டி தொடர்பான அவரது எல்லையற்ற தொடர் அவரது மிகவும் பொக்கிஷமான கண்டுபிடிப்புகளில் ஒன்றாகும். பை டி இன் இலக்கங்களை பல வழக்கத்திற்கு மாறான வழிகளில் கணக்கிட அவர் பல சூத்திரங்களை வழங்கினார்.